Hi friends, welcome to Dhana corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஸோ Pongal Vlog தான். Sorry for the late update. Pongal time தான் நமக்கு வந்து எவ்வளோ என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறத. இப்போது எங்கள் அக்கா வீட்டுக்கு நாங்கள் பொங்கப்படி கொடுத்தோம். ஸோ எங்கள் வீட்டுக்கு பொங்கப்படி கிடச்சிச்சு. அப்புறம் எங்கள் அக்கா வீட்டில் வந்து பெரிய ரோசாப்பூ செடியே இருக்குது. அந்த மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த மாதிரி ஸோ பொங்கலோட எக்ஸ்பீரியன்ஸு அண்ட் அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பொங்கல் டயத்தில் நமக்கு க்ரௌட் எல்லாமே அவ்வளோ கூட்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் மார்க்கெட்டுக்கு போய் பார்க்கும்போது இவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. அப்புறம் பொங்கல் அன்னைக்கு நாங்கள் எப்படி எங்களுக்கு ஆக்சுவலி ஃபஸ்ட் வருஷம் பொங்கல் எங்கள் வீட்டுக்கு, எங்களுக்கு வீடு பால் காய்ச்சி நாங்கள் 1 இயர் ஆக போகுது. ஸோ ஃபஸ்ட்டு வருஷம் நாங்கள் பொங்கல் விட்டோம் வீட்டில். ஸோ அது இனிமேல் ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. நான், எங்கள் ஒய்ஃபு, பையங்க, எங்கள் அக்கா வீட்டு பசங்க எல்லாருமே நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய ஒய்ஃப் ஊரில் ஈவினிங் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் நடந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் பொங்கலுக்கு வந்து இப்போது அக்கா வீட்டுக்கு வந்து பொங்கலுக்கு அவங்களுக்கு நம்ம பொங்கல் படி கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம பனங்கிழங்கு இந்த மாதிரி இப்போது கரும்பு எல்லாமே நாங்கள் பார்த்து அவங்களுக்குன்னு எடுத்தோம். ஸோ அந்த பொங்கல் கரும்பு வாங்கும்போது கரும்பு ஆக்சுவலி என்னோடய ஃப்ரெண்டு தான் அவங்களுக்கு வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருந்தான், எங்களோட ஸ்கூல்மேட் பண்ணுற ஃப்ரெண்டு. ஸோ அதுக்கு எங்கள் அக்கா வீட்டிலேருந்து எனக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி அவங்க அந்த மாதிரி ஃபுட் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப டேஸ்டியாகவும் எம்மியாகவும் இருந்துச்சு. பார்க்கும்போதே நல்லா டேஸ்ட். நாங்கள் ஆக்சுவலி நாங்களும் லஞ்சுக்கு தான் போயிருந்தோம். நல்லா பசியாக இருந்துச்சு. ஸோ செம்மையான சாப்பாடாக இருந்துச்சு. ஸோ பொங்கல் பரிசாக நாங்கள் வந்து பொங்கலுக்கு படியாக வந்து வருஷம் வருஷம் நாங்கள் கொடுப்போம். ஸோ இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். அது எனக்கும் கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட் இயர் நாங்கள் நல்லா பண்ணுவோம் அப்படிங்கிற எனக்கு ஒரு ஹோப் எனக்கு இருக்குது. அப்புறம் வந்து பொங்கலுக்கு கரும்பு கொடுத்தோம். இந்த மாதிரி சிம்பிள் ஐட்டமாக நாங்கள் பொங்கல் படி கொடுத்துட்டோம். அப்புறம் வந்து எங்கள் அக்கா வீட்டில் பொங்கல் படி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் வந்து எங்கள் அக்கா வீட்டில் ஒரு ரோஸ் செடி இருக்குது. அதாவது 7 டேஸ் பூன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த 7 டேஸ் ஃப்ளவர் வந்து பார்க்குறதுக்கே எப்படி சொல்கிறதுனா, அந்த தாமரை பூ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி அவ்வளோ பெருசாக. ஸோ பார்க்குறதுக்கே அப்பா என்னடா இது இந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ரோசாப்பூ செடி வந்து ஒரு செடி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பெருசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து இது 4 இயர்ஸாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் 7 டேஸ் பொதுவாக எப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அவ்வளோ பூ பூக்கும் அப்படின்னு தான் 7 டேஸு. ஸோ அந்த செடியை வந்து அவங்க நல்லா பராமரிக்கிறாங்க. இப்போ நார்மலாக சில வீட்டில் எப்படின்னா நம்ம பூ வைப்போம். ஸோ ஒன்றோ ரெண்டோ பூ பூக்கும். இப்போ எங்கள் அக்கா வீட்டில் வந்து அவங்க நல்லா பராமரிக்கிறாங்க. அவங்க அடிக்கடி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க காய்கறி வேஸ்ட்டு, அப்புறம் வந்து கிச்சனில் என்னென்ன மீதி இந்த காய்கறி வேஸ்ட்லாம் எல்லாம் வருமோ, ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே அங்கே ஊற்றுவாங்க. அப்புறம் அரிசி கழுகுற தண்ணி, ஸோ அது எல்லாமே நம்ம வந்து அவங்க ரோஸ் செடிக்கு தான் ஊற்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஹெல்த்தியாக நிறையா பண்ணால்தான் அந்த மாதிரி பூ பார்த்திங்கன்னா பூவே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இதுலேயும் பூ வந்து ஒரு எவ்வளோ பூனாலும் பறிச்சுக்கோன்னு சொல்லி சொன்னாங்க. என்னோடய ஒய்ஃப்காக நாங்கள் ஒரு 5 6 பூ பறிச்சிட்டோம். ஸோ அது பார்க்குறதுக்கு ஒரு ஒரு பூவும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது மாதிரி இல்லாமல் அவ்வளோ பூவுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே முடிச்சுட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கு வந்த உடனே என்னோடய ஒய்ஃப் வீட்டிலேருந்து எங்களுக்குன்னு என் ஒய்ஃபுக்காக பொங்கல் பரிசு வந்துருச்சு. ஸோ அவங்க அவங்க வீட்டிலேருந்து பொங்கல் படி கொண்டு வந்தாங்க. அவங்க எல்லாமே இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே திங்ஸ் எல்லாமே சிம்பிளாக அவங்களும் ஓரளவுக்கு நல்லா கிராண்டாகவே பண்ணாங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆக்சுவலி என்னோடய பையன் ஹாய் சொல்லிடுறான். ஸோ அவனுக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கோங்க பார்த்துட்டிங்கன்னா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் கரும்பு கொண்டு வந்தாங்க, மஞ்சள் கொலை. ஸோ ஆல்ரெடி நாங்கள் வந்து பொங்கல் பானை வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வருஷம், ஸோ வீடு பால் காய்ச்சி ஃபஸ்ட்டு வருஷம் அப்படிங்கிறதால நம்ம பொங்கல் பானை வைக்கணும். அப்போ பானையில் வைக்கிறதுக்கு கரும்புலாம் இந்த மாதிரி நல்லா பெரிய கரும்பே பார்த்து எங்கள் மாமனார் வாங்கியிருக்காரு. அப்புறம் மஞ்சள் கொலை, அப்புறம் வந்து பனங்கிழங்கு, இந்த மாதிரி பாயசத்துக்கு. ஸோ காய்கறி எல்லாமே நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகிருக்கும். ஏன்னா பொங்கல் டயத்தில் வந்து காய்கறியோட ரேட் எல்லாமே பயங்கர ரேட்டு. ஸோ அதுமாரி பாத்திரம்லாம் வாங்கியிருந்தாங்க. ஆக்சுவலி பாத்திரத்தோட ரேட்லாம் பயங்கர ரேட்டு. அப்புறம் நாங்கள் இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு ஸோ நம்ம பக்கத்து ஏரியாவுக்கு போய் பார்த்தோம், இங்கே மார்க்கெட்டில் எப்படி இருக்குன்ட்டு. அங்கே பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு க்ரௌடு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் மழை வந்ததால் அந்த கூட்டம் எல்லாமே கொஞ்சம் கலைஞ்சிருச்சு. ஸோ அது கொஞ்சம் ஃபீலாக இருந்தது. ஸோ மழை பெஞ்சதால், ஏன்னா டெய்லி விவசாயி டெய்லி வியாபாரி இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் அந்தளவுக்கு சேல் பொங்கல் எதிர்பார்த்த சேல் நடந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு கஷ்டம் மட்டும்தான். மற்றபடி பொங்கல் என்ஜாய்மெண்ட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ பொங்கல் முந்தின நாள் வரைக்கும் இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஜாலியான என்ஜாய்மெண்ட் முடிஞ்சிச்சு. ஸோ அப்புறம் விடிஞ்சா பொங்கல். அப்போது பொங்கலுக்கு என்னென்ன ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம எல்லாமே யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். ஸோ அதெல்லாமே நாங்கள் வந்து கொஞ்சம் ப்ரீ பிளான்டாகவே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ காலையில் ஃபஸ்ட்டு எந்திரிச்ச உடனே எங்கள் வீட்டில் இருந்த வாழை மரத்தில் தான் நாங்கள் வாழை இலை எடுத்து காய்கறி இந்த மாதிரி கொஞ்சம் சாம்பிளுக்கு கொஞ்சமாக கொஞ்சமாக எடுத்து வச்சு சாமி கும்பிட்டோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம சாமி கும்பிடணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு ஸோ பொங்கல் பானை நாங்கள் வச்சுட்டோம். பொங்கல் பானை எல்லாமே பொங்கல் விடணுன்ட்டு என்னோடய பையன் வந்து 2 பேருமே இந்த அளவுக்கு நல்லா என்ன சொல்கிறது, பொங்கல் பானை வைக்கிறதுக்கு நான் தான் தீ வைப்பேன் இந்த மாதிரி இவ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆர்வமாக இருந்தாங்க. ஸோ ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. என்னோடய ஒய்ஃபு ஹாய் மாதிரி எங்களுக்கு பொங்கல் பானை வந்து பொங்கல் நாங்கள் வந்து கொலை ஓட்டுறதுக்கு இருந்தோம். ஸோ பொங்கல் பானை வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டில் வந்து இப்போவும் ஃபஸ்ட்டு வருஷம் அப்படிங்கிறதால நாங்கள் வந்து பொங்கல் பானை வருஷம் வருஷம் நாங்கள் கண்டிப்பாக பொங்கல் பானை பொங்கல் வந்து நாங்கள் பொங்கல் வீட்டில் பொங்கல் விடுவோம். ஸோ பொங்கல் நல்லபடியாக கொலை வந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. பொங்கல் பொங்கி வளைஞ்சிது.
இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு டைம் மட்டும் இல்லாமல் 2-3 டைம் வந்துச்சு. ஸோ அது வந்து எப்படின்னா, பொங்கல் டயத்தில் நமக்கு வீட்டில் வந்து பொங்கல் வைக்கும் போது பொங்கல் பானை வந்து 2-3 டைம் வழிஞ்சிக்கும் போது அது ஒரு ஹாப்பினஸ் தான் வீட்டுக்கு. ஸோ பொதுவாக பொங்கல்னாலே நமக்கு வீட்டில் பொங்கல் பானை பொங்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ நாங்கள் அதை பண்ணோம் அப்படின்னோடனே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சாமி கும்பிட்டுட்டு நம்ம பொங்கல் பானை இப்போ நாங்கள் ஃபஸ்ட் டைம் என்ன பண்ணோம்னா, கொஞ்சம் வந்து பொங்கல் பொங்கினதுக்கப்புறம் நம்ம வெள்ளை சாதத்துக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம். பார்த்திங்கன்னா மறுபடியும் பொங்கிச்சு. ஸோ பொங்கல் பானத்துக்கு நம்ம கொஞ்சம் சாதத்துக்கு எடுத்து வச்சுட்டு மறுபடி பேலன்ஸ் உள்ளதை நாங்கள் வந்து சக்கரை பொங்கலுக்கு தான் ரெடி பண்ணோம். ஸோ பொதுவாகவே பொங்கலுங்கிறது எல்லாருக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான். இப்போ நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது நமக்கு எல்லாமே கரும்பு, வீட்டில் காய்கறி இந்த மாதிரி பொங்கல் விடுறதுனா நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வந்து ஃபேமிலி ஸ்டேஜ் ஆயாச்சு, ஒரு ஃபேமிலியோட நம்ம ஹெட்டு ஆகிட்டோம் அப்படிங்கும்போது ஸோ அந்த என்ஜாய்மெண்ட் வந்து நமக்கு அந்த நம்மளோட குழந்தைங்களுக்கு தான் அந்த மாதிரி க்யூட்டான மெமரிஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம ஆனால் அதுக்காக அவங்கள ஹாப்பி பண்ணுறதுக்காக நம்ம கண்டிப்பாக நம்ம ரெடி பண்ணணும். ஸோ அது சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து வெண்பொங்கலையும் நம்ம இந்த மாதிரி சக்கரை பொங்கலையுமே சாமிக்கு படைச்சி ஸோ சாமி கும்பிட்டோம். வீட்டில் எல்லாருமே சாமி கும்பிட்டோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஒய்ஃப் வீட்டுக்கு போயிருந்தோம். ஒய்ஃப் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே பார்த்தா ஒய்ஃபோட ஊரில் டான்ஸ் ப்ரோக்ராம் இருந்துச்சு. ஸோ அது அவங்க குழந்தைங்க எல்லாருமே டான்ஸ் ஆடினாங்க இந்த மாதிரி ஒய்ஃப் பார்க்கும்போது. ஸோ அந்த குழந்தைங்க எல்லாமே ஒவ்வொருத்தவங்களும் சூப்பராக ஆடினாங்க. இது என்ன பாட்டுக்கு ஆடுறாங்கன்னு நீங்கள் ஒரு கெஸ் பண்ணிங்கன்னா, ஸோ எதுக்காக நான் அந்த வீடியோ வந்து மியூட்டில் போட்டிருக்கேன்னா காப்பிரைட் ஆகக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்கு தான். ஸோ அவங்க வந்து இந்த ரெண்டு குழந்தைங்களுமே மல்லிகையே மல்லிகையே இந்த மாதிரி பாட்டுக்கு தான் ஆடினாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு என்ஜாய்மெண்ட்டு. ஸோ நீங்களும் பொங்கல் டயத்தில் நார்மலாக எல்லாருக்குமே எல்லார் வீட்லேயுமே பொங்கல் பானை வந்து நல்லா பொங்குற மாதிரி உங்கள் வீட்லேயும் மகிழ்ச்சி பொங்கியிருக்கணும், பொங்கும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாருக்குமே வாழ்க்கையிலங்கிறது கஷ்டமும் சந்தோஷமும் மாறி மாறி வரும். ஸோ நம்ம வந்து கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம அந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணாமல் விடக்கூடாது. ஸோ வாழ்க்கையில் கஷ்டமும் வரும், நமக்கு சந்தோஷம் வரும். ஸோ கஷ்டம் வரும்போது அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணி சந்தோஷமாக மாற்றுறது அப்படிங்கிற தாட்டை நம்ம கண்டிப்பாக கொண்டு வரணும். அப்படி நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு எப்போவுமே நம்ம மைண்டு வந்து ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ யாருக்கும் நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது லைஃப்பை பொறுத்த வரைக்கும். அது போக ஒரு சின்ன சின்ன மொமெண்ட்டாக இருந்தாலுமே நம்ம என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா வாழ்க்கைங்கிறது நமக்கு எப்போ அப்படிங்கிற ஒரு விஷயமே நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதால நம்ம ஒரு சின்ன சின்ன மொமெண்ட்டை கூட நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். ஸோ பசங்க வந்து என்னோடய ஒய்ஃப் ஊரில் என்னோடய மாப்பிள்ளை எல்லாருமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஜாலியாக ஆடினாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கே இது வந்து அவங்களோட என்ஜாய்மெண்ட்டு. ஸோ அதனால் ஒவ்வொருத்தவங்களுமே அவங்கவுங்க விஷயத்தில் நல்லா என்ஜாய் பண்ணி ஆடினாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்கவுங்க லைஃப்பை நம்ம என்ஜாய் பண்ணி பண்ணணும். ஸோ ஒரே ஒரு விஷயந்தான், யாரையும் ஹர்ட் பண்ணாதீங்க. ஸோ பொங்கல் செலிப்ரேஷன் சூப்பராக போச்சு, உங்களுக்கும் சூப்பராக போயிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends, thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.